நேற்று நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளை சுரேஷ், மாப்பிள்ளை செல்லக்குமார், ருத்ரகுமார் எல்லோரும் வந்திருந்தாங்க. ப்ளஸ் வந்து நம்மளுடைய நிகழ்மகிழ் ஃபேமிலியில் தேவியும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கூடம் நிகழ்மகிழ் ஃபேமிலியோட நம்ம தீபாவளி வந்துட்டு செலிப்ரேட் பண்ணோம்.
இல்லை, ஏ உள்ள இங்கே வேறு.
Super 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 super.
மகே.
என் பொண்ணுக்கு கொஞ்சம் பயம் அதிகங்க. அதனால் வந்துட்டு பட்டாசு வெடிக்கும்போது யோசிச்சு யோசிச்சு வெடிக்கிற அப்படி. என் பையன் மகிழன் வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தார்.
ஏ அங்கே வேறு மகே, சூப்பர்.
இன்றைக்கி அனிதா பொண்ணு தீக்ஷா வந்திருந்தா. அவளுக்கு ரொம்ப விருப்பம் பட்டாசு வெடிக்கிறதுக்கு.
வரேன்.
பாருங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு வெடிக்கிறா அப்படின்ட்டு. நம்மளுடைய குழந்தைகளுக்காக ஒரு சின்ன கொண்டாட்டங்க. இந்த வருஷ தீபாவளி உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்க. ம்.
எல்லாம் பாதுகாப்பாக வெடிச்சிங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.